அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வேண்டும் என்றுதான் இந்த ராஜநாகம் துடிக்கிறார்.
அசிங்கமா இல்லடா உனக்கு. டேய் டேய் டேய், அசிங்கமா இல்ல உனக்கு?
ஏ
ஏன்டா நீயே படிச்சுட்டு நீயே லவ் பண்றியாடா? என்னடா இது?
அப்படி அல்ல, என் மந்திரத்தால் படைத்தவன்.
நீ அப்பா மாதிரி அந்த பொண்ணுக்கு. டேய், நீ மந்திரத்தால படி தந்திரத்தால படி, நீ படிச்சேன்னா நீ அப்பா மாதிரிடா அந்த பொண்ணுக்கு.
அப்படி அல்ல, அப்படி என்று நீ நினைக்காதே.
ஏதோ ஒன்று போடா. டேய், நீ எந்த பொண்ணையும் விட மாட்டே, இது போய் விடுவா. ஆ
தன்னால் படைக்கப்பட்ட பிரமனே அவள் அழகை பார்த்து சோதித்தவன்.
ஆ ஆ ஆஹா,
கடவுளே அப்படி இருக்கும்போது நான் யாரடா?
நான் ஏன் அப்படின்ற சிரிக்காதா?
நான் ஒரு மந்திரவாதி.
டேய், நீ சிரிச்சு நான் சூத்து வாழலாம் பத்தி அப்பப்போ இது போல் சிரிக்கிறான். ஓ
தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசி தன் மகளாக நினைத்தவன்.
ஆ சரி சரி விடு, நீ விடு. அந்த பொண்ணு ஆச்சு நீ ஆச்சு, நோய் வந்தா நீ பார்த்துட்டு போற. சரி விடு.
ஏ தொடப்ப கட்ட என்னடா
நோயா
என்ன
அடா டாபரு
போடுவாய்.
தேவடியா, நான் அதுக்கு சொல்லடியா, உடம்பு சரியில்லைன்னா சொன்னேனே.
என்ன அதுக்கெல்லாம் நான் சொல்லல, நான் ஒண்ணு சொல்லிட்டா அப்பவே சொல்லி கூப்பிடுறான்டா எவனோ.
என்ன அது பின்ன உன்னை பார்த்தா கூப்பிட்டு தான் செய்வான்.
ஏ மூடுறா நீ அடக்கமா படுற வேட்டி கட்டினால கட்டிக்கினு காட்டுறப்பதான்.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், அப்பவே சொல்லிருக்கிறான் காமத்துக்கு கண்ணு கிடையாதுன்னு சொல்லி.
அப்போ வேற என்ன தாங்குது? சரி விடு, யாரா விடும்போங்க, எனக்கு என்ன வந்துச்சு, நான் என்ன பண்ண போறேன்?
சரி, நீ அரண்மனைக்கு செல், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் தனியாவா போறது?
சற்று நேரம் என்னிடம் வருவான்.
ஏமா நீ போயினாரு அந்த பொண்ணு யாருன்னு காட்டிட்டு வந்துரு.
அந்த ஏழைப்பெண்ணை கேட்பது.
நான்
சீக்கிரமா வாங்க.
புறப்படு, சந்திக்கிறேன்.
நிப்பா நிப்பா, நான் மாத்தும் போ, பத்திரமா போ.
ஆஹா
மன்னர் கூட ஒரு மாதிரியா தங்கிறாரு.
புறப்படு, சந்தித்து வருகிறேன்.
சரிங்க.
ஆ ஆ போயா. மன்னர் கூட ஒரு மாதிரியாக சுத்திங்கிறாரு.
என்ன
அவர் ஒரு மாதிரியா இருக்கிறாரா, பக்கத்தில் போவாது போ.
ஏ கட்டில நான்
வந்தாங்க நீ ஆள் இல்லைன்னு சொல்லிவிடு.
என்னத்துக்கு ஆள் இல்லை?
கத்தட்டுவாரு, உள்ள ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போ.
சீக்கிரமாக செல்.
என்ன நான் பைத்தியக்காரியா? ஐயோ குத்திக்கிட்டா.
நீ குத்திக்காத, நான் வேலைக்காரனா?
டாய் டாய்
சாரிக்கா, பின்ன என்ன சொன்னாவோ
என்னடா லூசா மென்டலாடா?
என்ன?
கதவு சாத்தின்னு உள்ள இரு, வந்து கதவு தட்டாங்கன்னா நான் ஆள் இல்லைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நான் தான் ஆள் இல்லையே.
அதுக்கு நான் ஒரு ஆள் போட முடியுமா? உள்ள தேவடியா
அடா போடா டாபரு. அக்கா வந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பாக்கு.
டாய், அந்த ஏழை பெண் எங்கிருக்கிறாள்?
அவ அன்னாடிக்கு எங்கே போவான்னு நமக்கு தெரியாது.
சரி,
ஒரு நாள் தண்ணி அடி போவா, ஒரு நாள் கோயிலுக்கு போவா, ஒரு நாள் நந்தவனம் சுற்றுவா.
அப்படியா?
ஆனால் நம்ம இடத்த தேடி பார்ப்போம் எங்கிறான்னு.
புறப்படு, சந்திப்போம்.
வாப்பாலாம் வாப்பா வா.
என்னுடைய அண்ணனா விறகு வெட்டுவதற்காக போயிருக்கிறார். சீக்கிரமாக நீரோடை சென்று தண்ணி கொண்டு என்னுடைய அண்ணனுக்காக விதவிதமா விருந்து வைக்க வேண்டும் அல்லவா? ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும் அல்லவா? தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொல்ல குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே,
தென்னை மர தோப்புக்குள்ளே தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே,
தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே.
என்னடா இது, இவ்வளவு தூரம் வந்து கொண்டிருக்கிறோம், அந்த பெண்ணை காணவில்லையே.
என்ன? ஆமா, ஏங்க இங்க இல்ல நான் ஆகுதே குளத்துங்க இருக்காருப்பா, அங்க போய் பாப்போம்.
சரி, குளக்கரைக்கார உறப்படே குளக்கரை
போ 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 போ.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடி மூவழகி தேன் பூ போல. ஆத்தாடி மூவழகி தேன் பூ போல. புதுமுகமாக அறிமுகமானே உன் அறிமுகம் நாளில் உன் அடைக்கலம் கண்டு உன் பூவில் உன் பூஜைக்காக நான்
தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே.
எங்க
குளக்கரை என்று உரைத்தார்.
எங்க அதோ போறா போற அந்த பொண்ணு தான்.
அவளோ?
ஆமா ஆமா, அவ தான்.
சரி, அப்படியா?
நான் வரக்கூடாது, அவ என்ன பார்த்தா தெரிஞ்சிடும். அதனால மண்ணை ரெண்டு போட்டு குத்துருவான். சரி போ, நான் மாத்திரம் போ.
அரண்மனைக்கு நீ செல்லு, நான் சந்திக்கிறேன் அவனை.
போ போ, நான் மாத்திரம் போ, நான் மாத்திரம் போ.
மாமாவை கீழே சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆனாலும் பொண்ணு காதோர மாமாவை கீழே சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆனாலும் பொண்ணு காதோர பூ கனவில் நானும் சொல்ல வார்த்தையில் நான் பாடும்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே. தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆமா, அதோ தெரியும் குளக்கரைக்கு வந்தாச்சு. சீக்கிரமாக என்னுடைய அண்ணன் எனக்காக காத்து கொண்டிருப்பார். சென்று நீரோடைக்கு போயிட்டு வர வேண்டும். ஐயா,
பத்தாமரை குளத்தில் பூத்த சந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்?
இதே நாட்டை சேர்ந்த கானகத்தில் வசிக்கக்கூடிய மந்திரவாதி.
கானகத்தில் வசிக்கிறீங்களா? மந்திரவாதியா? சாமி என்ன மனதார வாழ்த்துங்க.
வாழ்க வளமுடன்.
நான் யார் தெரியுமா?
யார்
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க.
ஏழை
ஆமாங்க, உண்மைதான்.
பெண்ணே, இந்த கானகத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாயே, யாருக்காக காத்துக் கொண்டிருக்கிறாய்?
சொல்லுங்க. யாருக்காகவும் இல்லைங்க, என்னுடைய அண்ணனும் விறகு வெட்டுவதற்காக போயிருக்கிறார். என்னுடைய அண்ணனுக்கும் சமையல் செய்வதற்காக நீரோட சென்று தண்ணி கொண்டு வர போறேங்க.
பலே, அருமை பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
ஆமாங்க. மனசு மாடிச்சா?
உன்னுடைய பெயர்?
என்னுடைய
அபிராமி.
அபிராமி தாங்க.
அபிராமி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
மாறிடுச்சா? எதுவுமே தடுமாற்றம் இல்லாத பேசுங்க. எதுக்காக பதட்டப்படுறீங்க?
எதற்காக தெரியுமா?
எதுக்காகங்க?
உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
மனமானதா? நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு புரியலையே.
பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல, துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள்.
என் முகமா?
நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் விழிவோரத்தில். வா கண்ணே வா.
ஐயா, நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்க என் மனசுக்கே புரியல.
புரியவில்லை?
புரியுற மாதிரி நல்லா எடுத்து சொல்லுங்க, எது சொன்னாலும்.
சேவாய் கண்ணே, உன்னை காண கம்பனை தேடுவா, கவியால் மலர் சூட கவிஞனை இணைக்கவா, கரும் கூந்தல் அலையானதோ துள்ளும் இணை இரண்டும் தெரியானதோ. வா கண்ணே வா.
எங்க வர சொல்றீங்க?
கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு.
கட்டி அரவணைத்து முத்தமா?
வா.
அடா பாவி, நீ எப்பேற்பட்டவன்? ஒரு தெய்வீகமான ஒரு சாமியார்.
உண்மை
நீ பேசக்கூடிய வார்த்தையா இது? கட்டி அரவணைத்து முத்தமா?
என் இச்சைக்கு இணங்க முடியுமா முடியாதா?
அடா பாவி, நீ என்னதான் சொன்னாலும் சரி, ஒரு காலமும் உன் இச்சைக்கு என்னால் இணங்கவே முடியாது.
வேண்டாம் பிடிவாதம். வாதத்திற்கு வரதுண்டு, பிடிவாதத்திற்கு வரது கிடையாது. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தம்.
அடா பாவி, நல்ல மாதிரி சாமியார் வேஷம் போட்டு திரியிறியடா. அடா பாவி, சீரு கட்டவனே, ஒழுங்கு மரியாதை வந்த வழியை பார்த்துட்டு போயிடு. எனக்காக என்னுடைய அண்ணன் காத்து கொண்டிருப்பாரு. நீ ஒரு கெட்டவன்டா.
யாரடி பார்த்து கெட்டவன் என்று நினைக்கிறாய்? தொட்டு கட்டான் இந்திரன், தொடாமல் கட்டான் ராவணன், சொல்லி கட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பேர் சூட்டிய நாடு. சாதாரண மந்திரவாதி ராஜநாகத்தை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாய். வேண்டாம் பிடிவாதம். வர முடியுமா முடியாதா?
அடா பாவி, நீ ராஜநாகமா? உன்னுடைய ராஜநாகத்தை விட எத்தனையோ ராஜநாகம் நான் பார்த்திருக்கிறேன். ஒழுங்கு மரியாதை வந்த வழியை பார்த்துட்டு.
பெண்ணே, குலைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணமாறாது. குட்டு சோட்டிலே கைது போதும், செட்டிலே எருமை பொருளதும், இவை அனைத்து முன்னோடிகளும் நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தால் மனம் மண்டைக்கிறாது. சொல்லும் வார்த்தையை கேள். கட்டி அரவணைத்து முத்தத்தை கொடுத்து விட்டால் இன்னும் சிறிது காலம் உயிரோடு வாழலாம்.
இதே இடத்துல உயிரே போனாலும் சரி, நீ நினைப்பது ஒரு காலம் நடக்கவே நடக்காது.
அப்படி என்றால் என் இச்சை கிடைக்க முடியாது.
வர முடியாது, வரவே முடியாது.
உன்னை விடுவது.
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஓடி
ஓடி ஓடத்துல தேடி உன்னை கூட கொண்டு விடுவதில்லை.
அடித்து கொட்டி
வெட்டு சிரிக்க கொட்டி அளக்காதே, ஒன்று விடுவதில்லை. ஓடி ஓடத்துல தேடி உன்னை கூட ஒன்று விடுவதில்லை.
அடப்பாவி, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போட வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மை ஆகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போட வேஷம்
உண்மை ஆகுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால்
பைத்தியக்காரி.
வீட்டு குயிலை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா?
பைத்தியக்காரி.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனத வைத்த இறைவன் அவன் நினைவு வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே.
அறிவை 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 அறிவை
மனத வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே. அடிமை கண்ட பின்பு மனசில் அடிமை செய்தார்.
அடிமை செய்தானே, அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
அபிராமி, என்ன பெரிய காலம் இந்த சூரியவரி நாட்டில் உயிரோடு வாழ வேண்டும் என்றால் நான் சொல்லும் வார்த்தைக்கு கட்டி அரவணைத்து வந்தார்.
அடப்பாவி, நீ காண்பதெல்லாம் ஒரு பகல் கிணவுடா. எத்தனை முறை என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, நீ நினைப்பது ஒரு காலமும் நடக்கவே நடக்காதுடா.
அபிராமியே, நான் நினைத்தால் எந்திர மந்திர சக்தினால் உன் கற்பை சூறாட முடியும்.
அடா பாவி,
ஆகையால் எனக்கு அப்படிப்பட்ட நோக்கமல்ல. உன்னுடைய சம்மதம் இருந்தால் நான் உன்னை அடைவேன். என்னை அடைய முடியுமா முடியாதா?
அடா பாவி, நீ என்னதான் என்ன வர்ணிச்சாலும் சரி, நீ நினைப்பது ஒரு காலமும் நடக்கவே நடக்காதுடா.
அப்படி என்றால் அபிராமி, எப்பொழுது என் அழகை ரசிக்காமல் என்னுடன் செல்லாமல் புரியாமல் மாற்றானுக்கு ஆசைப்படுகிறாய். அப்படி என்றால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
அப்படி என்றால் எனக்கு சாபமா?
என்னை அடையாத நீ என்னுடைய மந்திர சக்தினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
என்னை அடையாமல் எனக்கு ஒரு சாபமா?
என்ன சாபம் தெரியுமா? உனக்கு திருமணம் ஒன்று நடந்தால்
எனக்கு திருமணம் ஒன்று நடந்தால்
முதலிரவு அன்று உன்னுடைய கணவன் கரமானது உன்னுடன் பட்டவுடன் 4448 வியாதி, கொடிய வியாதி, குஷ்டம் பிடிக்க வேண்டும்.
முதல் இரவன்று என்னுடன் பட்டவுடன்
ஓம் சக்தி.
ஐயோ அட பாவி,
ஆனால் ஒன்று, இங்கு நடந்த விஷயத்தை யாரிடத்தாவது உரைத்தால் அப்பொழுதே நீ யாரிடத்தில் உரைக்கிறாயோ அவர்கள் சிரசு வெடித்து துக்குநூறாகி இறந்து விடுவார்கள். உனக்கே சாபம். ஓ
ஆண்டவா, இந்த பாவிதான் மனக்கோட்டையெல்லாம் கட்டி வச்சிருந்து அனைத்துமே மண் கோட்டையாக மாறிவிடுமோ தெரியவில்லையே இறைவா. எனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் என் கணவரோடு நான் சேர்ந்து வாழவே முடியாதா? ஆண்டவா, எனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் என்னுடைய கணவர் கையானது என் மேலே பட்டால் எனக்கு குஷ்டம் பிடித்து விடும் என்று சாபத்தை உரைத்து விட்டான் அந்த படுபாவி. என்ன ஆகுனே தெரியவில்லையே இறைவா. அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் வகுத்தபடி,
அவரவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் வகுத்தபடி,
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம்
ஆண்டவன் வகுத்தபடி.
நீ போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வகுக்கு படி,
நீ போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வழக்குப்படி.
இறைவனின் வகுக்கு படி.
வாசலிலே வாழை மரம் வக்கனைய நான் வளர்த்தேன், தழை முள் புதராகி.
தாலி கயிறு எதிராச்சி.
வாசலிலே வாழை மரம் வக்கனைய நான் வளர்த்தேன்.
சிந்தனைக்கு சொல்லாத நிந்தனைக்கும் ஆளானே.
இறைவா இறைவா இறைவா.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.